வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே இன்றைய தினம் எந்த ஒரு செயலை செய்கிறதுனாலும் அதிகமாக முயற்சி செஞ்சு தான் நீங்கள் அதில் வெற்றி பெற முடியும். ஓகேங்களா? இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொருத்தரோட உங்கள் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தரோட ஃபீலிங்ஸுக்கு ஏற்ற மாதிரி அனுசரணையாக நடந்து போனால் மட்டும்தான் இன்றைய தினத்தை நீங்கள் போக்க முடியும் நல்ல விதத்தில். ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக வேலைகள் இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்பவே மனக்கவலையோடு இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே ஈஸியாக எடுத்துக்கிட்டு குறிச்ச நேரத்துக்குள்ளே வேலையை முடிக்க பாருங்கள். ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி தகவல் தொடர்பு பிரச்சனையால் குடும்பத்துக்குள்ளே ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்கக்கிட்ட எதுவாக இருந்தாலும் டைரெக்டாக பேசும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே சந்தோஷம் மட்டுமே இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களோட நிதி வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்காது, சுமாராக தான் இருக்க போகுது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பணத்தை செலவிடும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி ஆரோக்கியம் கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்க போகுது. உங்களோட தோள்களில் ஒரு சில காயங்கள் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருங்க. சரிங்களா? ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.